ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நாம் தெனாலிராமன் கதை ஒன்று பார்க்கலாமா? ஓகே. இப்போது இந்த தெனாலிராமன் மன்னர் அமைச்சர்கள்லாம் கூடியிருக்கிறாங்க, ராமன் அங்கே இருக்கிறாங்க. அப்போது பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து, அதாவது வேறு ஒரு நாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு அந்த மாயாஜாலம் மந்திரஜாலம்லாம் பண்ணுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து வராரு. நான் சில பேர் பாட தெரிஞ்சவங்க பாட பாடி பொற்காசுகள் வாங்கிட்டு போவாங்க. அவங்களோட திறமைகளை அந்த இடத்துல வெளிப்படுத்தி அவங்களுக்கான சன்மானத்தை வாங்கிட்டு போவாங்க. அப்படி அந்த இடத்துக்கு வந்து ஒரு மாயாஜாலம் பண்ணுறவர் வராரு. நிறைய வித்தை காமிக்கிறாரு. எல்லாருமே மக்கள் எல்லாமே சுற்றி இருந்து நல்லா வேடிக்கை பார்க்குறாங்க. எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அப்போது வந்து அவன் என்ன பண்ணுறான்னா, மன்னரை பார்த்து சவால் விடுறான். என்ன மாதிரி திறமைசாலி உங்கள் யாராவது உண்டா? என்ன மாதிரி கே நான் தான் இருக்கிறதுலே திறமைசாலி, என் கூட போட்டி போடுறதுக்கு உங்கள் சபையில் யாருக்காவது தைரியம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டான். மன்னருக்கு இது வந்து கௌரவ பிரச்சனை. நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம சபையில் நின்றுக்கிட்டு ஒருத்தன் இப்படி கேட்டானே அப்படின்ட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க, ஒருத்தரும் வரல. அப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அது வந்து தெனாலிராமன் வந்து சபையில் சேராத நேரம், மக்களோட மக்களாக நின்றுட்டுருக்காரு. அப்போ தெனாலிராமன் வந்து நான் வருகிறேன் என்று கையை தூக்கிட்டு சபைக்கு முன்னால் வந்து நிற்கிறாரு. வந்தோடனே காவலனோட காதில் வந்து ஏதோ ஒன்று சொல்லி ஏதோ கொண்டு வர சொல்கிறாரு. அவனும் ஒரு முடிச்சு மாதிரி பை மாதிரி ஒன்று கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அப்போது வந்து இவன் வந்து மந்திரவாதிட்ட அந்த மாயாஜாலக்காரர் வந்து தெனாலி தெனாலி வந்து சவால் விடுறாரு. நான் கண்ணை மூடிட்டு செய்கிற விஷயத்த நீ கண்ணை திறந்துட்டே செய்யணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன நான் செஞ்சிருவேனே அப்படிங்கிறாரு. அப்போ பேச்சு மாறக்கூ மாறக்கூடாதுன்னொடனே இல்லை நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து தெனாலிராமன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த முடிச்சுக்குள்ள அந்த பை இருக்குல்ல, அதில் கை விட்டு அப்படி எடுக்கிறாரு. பார்த்தா மண். என்ன பண்ணுறாரு, கண்ணை மூடிக்கிட்டு கண்ணு மேலே வந்து மண்ணை அப்படி போட் போடுறாரு. போட்டு அப்புறம் த தட்டி விட்டு கேட்குறாரு, இப்போ நான் கண்ணை மூடிட்டு பண்ணல, நீ கண்ணை திறந்துக்கிட்டு பண்ணு அப்படிங்கிறாரு. அவனுக்கு என்ன பண்ணனே தெரியல. அவன் வந்து அவனோட தோல்வியை ஒப்புக்கொண்டுட்டான். அதனால் மன்னர் வந்து தெனாலியை பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. அதனால் எங்கள் சபையில் இப்படி ஒரு புத்திசாலியும் கண்டிப்பாக வேணும், அதனால் நீ நாளையிலேருந்து என்னோடய சபையில் நீ என் கூடவே நீ இருக்கணும்னு சொல்லி தெனாலிராமனை அன்னையிலேருந்து தான் அவரோட சபையில் ஒரு நபராக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. Thank you.